ரியான் இரண்டாம் வகுப்பு. அவனுடைய பேர் வந்து ரியான், இரண்டாம் வகுப்பு.
நான் தான் இயேசு. நான் உங்களை அனைவரும் ஆசீர்வதிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மோத்வீனா. மோத்வீனா அன்னை மரியாளாக வந்து கொண்டிருக்கின்றார்.
நான்காம் வகுப்பு.
அடுத்ததாக ஏஞ்சல், அவங்க பேர் ஏஞ்சல் தான்.
இதோ ஆண்டவரின் அடிமையும் சொற்படியே எனக்கு நிகழட்டும்.
அடுத்ததாக ஒரு பெரிய ஏஞ்சல் ரொம்ப சின்னதாக வந்திருக்காங்க. நீங்கள் கைப்பிடிச்சு கூப்பிட்டு போங்க. இல்லை, அப்படியே அமைதியாக பார்த்துட்டு இருக்கிறீங்க, மெய் மறந்துட்டீங்களோ?
ஏஞ்சல், ஔவையார் ஆரம்ப பாடசாலை, பால்வாடி. இறை வார்த்தை அலங்கரிப்பில் Elina. Elina. Ashini, first standard Ashini. Annai Teresa,
அடுத்ததாக
ஏன்னா இதெல்லாம் தெரியும் நமக்கு. வா வா, அடுத்து வா. அபிஷா எட்டாம் வகுப்பு. அபிஷா எட்டாம் வகுப்பு, கோணாங்குப்பம் பெரியநாயகி மாதா. கைத்தட்டி பாராட்டினை தெரிவித்துக் கொள்வோம். போட்டோ போட்டோஸ் கொடுங்க. அபிஷா பெரியநாயகி மாதாவாக எட்டாம் வகுப்பு. அடுத்தது ஏஞ்சலாக அட்லினா ஆனிகா. அட்லினா ஆனிகா.
அழிந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்மை பெண்களுக்கு பேர் பெற்றவரே, முறை கணக்கேஸ் மாசால பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயை பாவலாக்கி எங்களுக்காக எங்களுக்கு மேல வேண்டிக் ஆமென்.
வாழ்த்துக்கள் தெரிவிப்போம் ஏஞ்சல்களுக்கு. அட்லினா ஆனிகா அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்போம். அடுத்ததாக நைன்த்து நைன்த் எட் ஒன்பதாம் வகுப்பு எப்சிபா அடைக்கல மாதா.
யூகேஜி.
எப்சிபா அடைக்கல மாதா ஒன்பதாம் வகுப்பு.
ஏழாம் வகுப்பு நான்சி யுவதிகா, நான்சி ஏழாம் வகுப்பு நான்சி யுவதிகா சகாயமாதா, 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 ஆரோக்கிய மாதா. ஏழாம் வகுப்பு சார்லட் ஆரோக்கிய மாதா. இந்த கிரீடம் வந்து அப்படியே அலுமினிய கிரீடம் எவ்வளோ அழகாக செய்திருக்காங்க பாருங்க. கைத்தட்டி பாராட்டுவோம், அவனோட பெற்றோர்களை பாராட்டுகின்றேன். சார்லட், சார்லட் ஏழாம் வகுப்பு ஆரோக்கிய மாதா, சார்லட் ஏழாம் வகுப்பு. ஆடம்சன் நான்காம் வகுப்பு ஆடம்சன் எஸ்தர் இளவரசி, எஸ்தர் இளவரசி ஆடம்சன் எஸ்தர் இளவரசி.
நான் தான் எஸ்தர் இளவரசி. எழில்மிகு தோற்றமும் அழகும் கொண்ட இளம்பெண். என்னுடைய என்னுடைய இன்னொரு பெயர் அதசா. என் உறவினரான மொர்தெகாயின் அரவணைப்பில் வளர்ந்தவள். ஒரு தனி பாரசீக நாட்டில் அரசனின் அரண்மனைக்குள் நுழைந்து என் மக்கள் இஸ்ராயலுக்கு பரிந்து பேசினேன். அரசியாகிய நான் எதிரி ஆமோன் சூழ்ச்சியை உடைத்து என் மக்கள் இஸ்ராயலுக்கு விடுதலையின் விடுதலையின் மடலை அனுப்பச் செய்தேன். இஸ்ராயல் மக்களுக்கு நம்பிக்கையின் ஒளியாகவும் மகிழ்வின் செய்தியாகவும் இருந்தேன். இஸ்ராயல் மக்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்தேன். அந்த நாளை சிறப்பிக்கும் விதமாக நோன்பு இருந்து பூரிம் என்னும் விழாவை கொண்டாடினர் என் மக்கள். எனவே ஆண்டவரை போற்றுவோம். இறைவா உமக்கு நன்றி.
கைத்தட்டி பாராட்டுகிறோம் எஸ்தர் இளவரசி ஆடம்சன். ஃபோர்த்து ஃபோர்த்து இது பொண்ணு இல்லை, போ பண்ண பையன் ஆடம்சன், போ பண்ண பையன் அவன். ஆடம்சன் வாழ்த்துக்கள். திக்ஷன் இரண்டாம் வகுப்பு மோயிசன் அப்ரஹாமடா, அப்ரஹாமா மோயிசன் அப்ரஹாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் திருமுழுக்கு யோவான். நான் இங்கு என் வாழ்க்கை வரலாற்றை கூற வந்திருக்கிறேன். என் தந்தையின் பெயர் சக்கரையா, தாயின் பெயர் எலிசபெத். என் பிறப்பே அதிசயம் நிறைந்த ஒரு காயம். நான் என் வாழ்நாள் முழுவதும் மலைகளிலும் பாலைவனத்திலும் வெட்டு கிளிகளிலும் காட்டு தேனியும் உண்டு வாழ்ந்து வந்தேன். நான் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக மக்களை திருமுழுக்கின் வழியாக தூய்மைப்படுத்தி மனமாற்றினேன் மற்றும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவுக்கு திருமுழுக்கு வழங்கும் பாக்கியம் பெற்றேன்.
ரிக்ஷனா ரக்ஷன்.
நான் அரசனே ஆனாலும் நேர்மையான வாழ்க்கை வாழ வலியுறுத்தினேன்.
இன்று நானும் அதையே உங்களுக்கு உரைக்கிறேன். மனம் திருந்துங்கள், இறையாட்சி நம்புங்கள், நேர்மையான ஒரு வாழ்க்கை வாழுங்கள். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்களை தெரிவிப்போம். டிக்ஷன் திருமுழுக்கு யோவான். நான் கன்ஃபியூஸ், அடுத்து ரக்ஷன் வராரு மோயிசனா, அதை கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஓகே, திக்ஷனுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தது ரக்ஷன் மோயிசனாக.
என் பெயர் திவ்யா ரக்ஷன். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். மோசே எழுதின ஆகமங்கள். அம்ராம் யோகபேத் மகனாக பிறந்தார்.
அடுத்து யாரு? அடுத்து யாரு? ஜியானாவா?
ஆரோன், மிரியாம் சகோதர சகோதரிகள் ஆவார்.
ஜியானா வா, மாதாவா? ஒன்னா ஒன்னாவதா ரெண்டாவதா?
இஸ்ரவேலரை நானூத்தி முப்பது வருடம் அடிமைத்தனத்திலிருந்து மீட்ட தலைவன், நியாயம் தீர்க்கும் நியாயாதிபதி, சரித்திரத்தை பதிவு செய்த எழுத்தாளன், தேவனோடு உருவாடும் தீர்க்கதரிசி, செங்கடல் அனுபவத்தை பாடல் பாடிய பாடகன், ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், யோபு, சங்கீதம் தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்று, ஏழாம் தரம் எழுதப்பட்ட பத்து கட்டளை போன்ற இவை எழுதிய எழுத்துக்கள் வேதாகமத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது.
ஒன்னாவது.
தன் தாலந்துகளை ஆண்டவருக்கு பயன்படுத்தியவர். இவ்வாறு பல்வேறு திறம் கொண்ட மோசே நூத்தி இருபது வருடம் வாழ்ந்து மரித்தார்.
சிறப்பான கைத்தட்டல் கொடுப்போம் ரக்ஷனுக்கும் திக்ஷனுக்கும். ஏன்னா இந்த வார்த்தையில எனக்கும் தெரியாது, உண்மையை சொல்ல எனக்கும் தெரியாது. பிள்ளைகள் அருமையாக மனப்பட மாட்டாங்க. பெற்றோர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தது ஜியானா, ஒன்றாம் வகுப்பு, ரெண்டாவதா ஒன்றாம் வகுப்பு ஜியானா மாதா வந்திருக்காங்க.
நான் கன்னிமரியாள் சுவங்கின் அண்ணாவுக்கு பிறந்த கன்னிமரியாள் உலகினை மீட்பதை பெற்றெடுத்த கன்னிமரியாள். ஆமேன்.
வாழ்த்துக்கள் ஜியானா அவர்கள் வாழ்த்துக்கள். அடுத்தது மேத்யூ, மேத்யூ இயேசுநாதர் இரண்டாம் வகுப்பு.
என் பெயர் என் பெயர் இயேசு.
மேத்யூ, மேத்யூ ரெண்டு பேருமா? வாதான் வா வா வாடா.
மத்தேயு அதிகாரம் ஐந்து ஒன்றிலிருந்து பத்து முடிய.
ஏய் வந்தாச்சு வா.
இயேசு மலை மீது ஏறி அமர அவரோடு சீடர்களும் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மறந்து கர்த்த கத்து கற்பித்தவை.
நான் மறைச்சுக்கிறேன்.
ஏனெனில் உள்ளத்தோர் பெயர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆர் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. தூயுடையோர் பெயர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனியுடையோர் பெயர் பெற்றோர், ஏனெனில்
அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் க- கடவுளை காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் மக்கள் என அழைக்கப்படுவர்.
கிளின்டன் அடுத்தது
கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேர் பெற்றோர், ஏனெனில் விண் ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. ஆமென்.
மேத்யூ கைத்தட்டி பாராட்டு தெரிவிப்போம் மேத்யூவுக்கு. அதுக்கு அடுத்ததாக நான் பேர் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் யார் வராங்கன்னு சொல்லி. இங்கே பாருங்க, வாங்க வாங்க வாங்க. விஜய் ஏழாம் வகுப்பு விஜய். ராஜி ராஜி ஏழாம் வகுப்பு. யார் இவங்க? ஆதாம் ஏவாள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பெயர் யோவாள். கடவுள் என்னை படைத்தார். கடவுள் உண்ணக்கூடாத கனியை நான் உண்டேன். அதற்காக கடவுள் ஒரு வரம் கொடுத்தார். நீ உன் குழந்தை பிறக்கும் பொழுது செத்து பிழைப்பாய் என்று வரம் கொடுத்தார். அவ்வாறே நடந்தது. நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பெயர் ஆதாம். கடவுள் உண்ணக்கூடாத கனியை ஏவாள் எனக்கு கொடுத்ததால் நான் அதை உண்டேன். அதனால் கடவுள் எனக்கு ஒரு வரம் கொடுத்தார். நீ உன் பிள்ளையையும் உன் மனைவியையும்.
ஓகே விட்டுரு, நன்றி சொல்றேன்.
நன்றி.
நன்றி. ஓகே, வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இதுக்கு ஒரு தைரியம் வேணும், அந்த பிள்ளைங்களை வாழ்த்துவோம். விஜய் மற்றும் ராஜி, விஜய் ராஜி ரெண்டு பேரும் ஏழாம் வகுப்பு. அதற்கு அடுத்தபடியாக அரினா ஜோஸ் பெரியநாயகி மாதா. அரினா ஜோஸ் பெரியநாயகி மாதா ஐந்தாம் வகுப்பு. ஐந்தாம் வகுப்பு அரினா ஜோஸ் பெரியநாயகி மாதா.
என் பெயர் ஐனா ஜோஸ். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் தான் பெரிய நாயகி மாதா. பெரிய நாயகி. நான் இந்த ஊரை இருநூறு ஆண்டுகளாக பாது பாதுகாக்கும் பாதுகாப்பது.
நன்றி ஹரிணா ஜோஸுக்கு நன்றி. ஐந்தாம் வகுப்பு ஹரிணா ஜோஸ் பெரியநாயகி மாதா. அடுத்தது எட்டாம் வகுப்பு ரோஷினி பெரியநாயகி மாதா. எட்டாம் வகுப்பு ரோஷினி பெரியநாயகி மாதா.
நானே பெரிய நாயகி மாதா. என்னை நாடி தேடி ஓடி வருபவர்களை நான் ஆசீர்வதிப்பேன்.
வாழ்த்துக்கள் ரோஷினி பெரியநாயகி மாதா எட்டாம் வகுப்பு. அடுத்தது அன்னை தெரசா. வின்சி பன்னிரெண்டாம் வகுப்பு அன்னை தெரசா. வின்சி பன்னிரெண்டாம் வகுப்பு அன்னை தெரசா.
அம்மா மரியே, இப்பொழுது எனது தாயாக இருந்து எனக்கு வழிகாட்டும்.
வாழ்த்துக்கள். வின்சி பதினெண்டாம் வகுப்பு அன்னை தெரசா. அதுக்கு அடுத்தபடியாக சோனா பிரபலிகா எட்டாம் வகுப்பு. எட்டாம் வகுப்பு ஜோனா பிரபலிகா.
நான் தான் ராணி எஸ்தர். இதோ என் வரலாறு. நான் ஒரு அடிமை பெண். என்னை திறமையுள்ள, கீழ்ப்படிதலுள்ள, பொறுமையுள்ள, பக்தியுள்ள மகளாக என் வளர்ப்பு தந்தை மொர்தெகாயால் வளர்க்கப்பட்டேன். இதனால் என்னை காண்கின்ற யாவரின் கண்களுக்குள் எனக்கு பரிவு கிடைத்தது. அர்தக்சாஸ்தா மன்னரால் எனக்கு பரிவு கிடைத்ததால் நான் பட்டத்து ராணியாக முடிசூடப்பட்டேன். அந்நேரத்தில் ஆமானுக்கு ஒரு சிறந்த இடத்தை அரசர் வழங்கினார். அரண்மனையில் உள்ள அனைவரும் ஆமானுக்கு வணக்கம் செலுத்தினர். ஆனால் என் வளர்ப்பு தந்தை வணக்கம் செலுத்தவில்லை. என் தந்தை மீது சினம் கொண்டு யூத மக்களை அடியோடு அழிக்க சூழ்ச்சி செய்தான். இதன் விளைவாக மன்னரின் ஆணைப்படி இந்தியா முதல் எத்தியோப்பியா வரை இருந்த நூற்றி இருபத்தி ஏழு மாநிலங்களையும் அழிக்க ஆணை அழிக்க செய்தி அனுப்பப்பட்டது. இதை அறிந்த என் வளர்ப்பு தந்தை மொர்தெகாயால் யூத மக்களை காக்கும்படி என்னிடம் கூறினார். அவர் வார்த்தைக்கிணங்க நூற்றி இருபத்தி ஏழு மாநிலங்களில் உள்ள அனைத்து யூத மக்களையும் ஒன்று திரட்டி மூன்று நாள் நோன்பிருந்து இவ்வாறு மன்றாடினோம். ஆண்டவரே, என்னை நினைவு கூரும். எங்கள் துன்ப வேளையிலும் உம்மையே எங்களுக்கு வெளிப்படுத்தும். தெய்வங்களுக்கு எல்லாம் மன்னரே, அரசுக்கள் அனைத்துக்கும் ஆண்டவரே, எனக்கு துணிவை தாரும், இந்த அச்சத்திலிருந்து என்னை விடுவியும் என மன்றாடினோம். மூன்றாம் நாள் என் மன்றாட்டை முடித்து கொண்டு மன்னரிடம் சென்றேன். என் மன்றாட்டின் பயனாகவும் நான் எடுத்துரைத்த உண்மையாலும் மன்னர் மனமாறி என் யூத மக்களுக்கு விடுதலையும் பல்வேறு சலுகைகளையும் கிடைக்க ஆணை ஆணை பிறப்பித்தார். அடிமை பெண்ணாக இருந்த நான் ஆண்டவர் ராணியாக உயர்த்தியது மட்டுமல்லாமல் என் மன்றாட்டின் பயனாக என் மக்களுக்கு என் வழியாக விடுதலை கிடைக்க செய்தார். நீங்களும் நோன்பிருந்து ஆண்டவரிடம் மன்றாடினால் அவரின் ஆசீரும் வெற்றியும் கிடைக்கும். ஆண்டவருக்கு நன்றி.
வாழ்த்துக்கள். ஜோனா பிரபலிகா எட்டாம் வகுப்பு, கைத்தட்டி பாராட்டினை தெரிவித்துக் கொள்வோம். அதற்கு அடுத்தபடியாக ஜாக் எட்டாம் வகுப்பு ஜாக் எட்டாம் வகுப்பு ஜாக். அப்படியே லைனை நிற்க வைங்க, லைனை நிற்க வைங்க, முன்னாடி அப்படியே லைனை நிற்க வைங்க. அப்படி என்ன பின்னாடி என்ன நான் முன்னாடி போகணும். சொல்லு சொல்லு சொல்லுப்பா ஜாக் சொல்லு.
நான் வான்படை தளபதியாக நான் வான்படை தளபதியான புனித மிக்கேல். நான்
டேய்.
நன்றி.
ஓகே, ஜாக் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வோம். எட்டாம் வகுப்பு ஜாக் கைத்தட்டி பாராட்டு தெரிவித்துக் கொள்வோம். அப்படி முன்னாடி வாங்க, எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். சிஸ்டர்ஸ் கொஞ்சம் மேலே வரீங்களா? எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோம். சிஸ்டர்ஸ் சிஸ்டர்ஸ் கொஞ்சம் மேலே வாங்க, அப்படியே சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கோம் பிள்ளைகளோட. மாறுவேட போட்டியில் பங்கெடுத்த எல்லா பிள்ளைகளும் வாங்க. மாறுவேட போட்டியில் பங்கெடுத்த எல்லா பிள்ளைகளும் வாங்க. வாங்க மாதா, எல்லா மாதாவும் வாங்க. எல்லா மாதாவும், ஆரோக்கிய மாதா, பெரியநாயகி மாதா, எல்லா மாதாவும் வாங்க. அடுத்தொரு மாத்தூர் டான்ஸ் தயாராக இருக்கவும். ஒரு பெரிய கைத்தட்டலை கொடுப்போம். அந்த பெற்றோர்களுக்கு சிறந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். சாஸ்தா சவுண்டு. பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கைத்தட்டி பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. Thank you sisters.